குமரேச சதகம். முருகனாகிய குமரனை முன்னிலைப்படுத்தி பாடப்பட்ட நூறு பாடல்களை கொண்ட நூலாதலின் இதனை குமரேச சதகம் என்றார்கள். விளையுமொரு பொருள் மேல் ஒரு நூறு தழைய உரைத்தல் சதகம் என்ப என்பது இலக்கண விளக்கம். குமரேச சதகத்தின் ஆசிரியர் பெயர் குருபாததாசர். புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள pulvayal என்னும் ஊரை சேர்ந்தவர். தன்னுடைய சொந்த ஊரில் உள்ள முருகன் மேல் பக்தி கொண்டவராய் சதகம் பாடி அதற்கு குமரேச சதகம் என்று பெயர் வைத்ததோடு தன் பெயரையும் குருவாகிய முருகன் குமரனின் திருநாமம் பிரதிபலிக்க குருபாததாசன் என்று வைத்துக் கொண்டார் போல் தெரிகிறது. இவருடைய இயற்பெயர் முத்து மீனாட்சி. ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவராய் இருப்பார் போல் தெரிகிறது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இவர் தமிழ் இலக்கியம் மட்டுமல்லாது எல்லா கலைகளிலும் கற்றுணர்ந்தவராக, அதாவது எல்லா கலைகளையும் கற்றுணர்ந்தவராக இருப்பார் போல் தெரிகிறது. ஜோதிடத்தை பிரதிபலிப்பதாக அமைந்த ஒரு சில பாடல்களை இந்த குமரேச சதகத்திலே பாடியிருக்கிறார். மனிதனுக்கு நன்மை தீமைகளை வழங்குவது நவக்கோள்கள். இந்த கோள்கள், அதாவது நவக்கிரகங்கள், ஒரு ஜாதகருக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து பலன் அமையும். ஆக இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மனிதர்களின் குணாதிசயங்களை பற்றி பாடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பாடலைத்தான் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். மக்களில் தீய கோள்கள். அன்னை தந்தையர் புத்திகேளா பிள்ளையோ அட்டமத்துச் சனியாகுவான். அஞ்சாமல் எதிர்பேசி நிற்கும் மனையாள் வாக்கில் அங்காரகச் சன்மமாம். தன்னை மிஞ்சி சொன்ன வார்த்தை கேளா அடிமை சந்திராட்டகமென்னலாம். தன் பங்கு தாவென்று சபையேறு தம்பியோ சார்ந்த ஜன்மச்சூரியன். நன்னயமில்லாத வஞ்சனை செய்த தமையன் மூன்றாமிடத்தே வியாழம். நாடொறும் விரோதமிடு கொண்டோன் கொடுத்துளோன் ராகு கேது கிளறலாம். மன்னையனை அன்று சிறைதனிலிட்டு நம்பர்க்கு மந்திரம் உரைத்த குருவே, மயிலேறி விளையாடு குகனே, pulvayal நீடு மலைமேவு குமரேசனே. லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் சனியும் சந்திரனும் இருந்தால் நல்லதல்ல என்பது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமல்ல, வாக்குக்குரிய வீட்டில் செவ்வாயும் பிறந்த வீட்டில் சூரியனும் மூன்றாம் வீட்டில் வியாழனும் இருந்தால் அந்த கோள்கள் நல்ல பலன் தராது. அதுபோல ராகுவும் கேதுவும் பொதுவாக எதிர்மறை பலனையே தரும் என்பது மக்களுடைய நம்பிக்கை. இவைகளையெல்லாம் படித்தவர் போலும் இதை எழுதிய ஆசிரியர். இந்த கோள்களை போன்றவர்கள் யார் யார் என்பதை நயம்பட இந்த பாடலிலே கூறியிருக்கிறார். அந்த பாடலின் கருத்துக்களை நாம் பார்ப்போம். நான்முகனை சிறையில் வைத்து சிவபெருமானுக்கு பிரணவ பொருள் உரைத்த ஆசிரியனே, மயிலேறி விளையாடும் குகனே, புல்வயலில் உயரமாக நிற்கும் மலையில் இருந்து அருள்பாலிக்கின்ற குமரேசனே, அன்னை தந்தையர் சொல் கேளாத பிள்ளை அட்டமத்து சனியாவான். அட்டமத்து சனி என்றால் எட்டாம் இடத்து சனி.
எதற்கெடுத்தாலும் எதிர்த்து பேசி ஒருவருக்கும் அஞ்சாத மனைவி அங்காரக ஜென்மம். அதாவது வாக்கிலே இருக்கும் செவ்வாய் போன்றவள். ஒரு வேலைக்காரன் இருக்கிறான், அவன் செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும்? முதலாளி சொன்னால் கேட்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் முதலாளிக்கே கோளாறு சொல்பவனாக இருப்பானேயாகில் அவன் சந்திராஷ்டமம், அதாவது எட்டாம் இடத்து சந்திரன். சந்திராஷ்டமத்து அன்று பேசினால் பிழை வரும் என்பார்கள். அந்த சந்திராஷ்டமம் போன்றவன் தனக்கு மீறியவனாக பேசும் வேலைக்காரன். மாதத்தில் இரண்டு நாள் வரும் சந்திராஷ்டமே படாத பாடுபடுத்தும் போது வருடம் முழுவதும் கூடவே வைத்திருந்தால் என்ன ஆகும்? அதை தன்னை மிஞ்சிய சொன்ன வார்த்தை கேளா அடிமை சந்திராஷ்டகம் என்னலாம் என்கிறார். அடுத்து ஜென்மச்சூரியன் பற்றி சொல்கிறார். யார் ஜென்மச்சூரியன்? என் பங்கை இப்போதே பிரித்து கொடு என்று ஒரு காலில் நிற்கும் தம்பி இருக்கிறானே, அவன் ஜென்மச்சூரியனாம். சரி, அண்ணன் மட்டும் யோக்கியனா? அவன் அப்படி இருந்து விடுவானா? அவனை பற்றி என்ன சொல்கிறார்? மூன்றாம் இடத்து வியாழனாக பல அண்ணன்கள் இருப்பதையும் சொல்கிறார். இந்த அண்ணன் என்ன செய்வான்? நன்னயம் இல்லாத வஞ்சனை செய்த தமையன் என்று சொல்கிறார். பொதுவாக அப்படித்தான் இருப்பார்கள் இந்த நாட்டிலே. அதைத்தான் நல்நயம் இல்லாத வஞ்சனை செய்த தமையன் மூன்றாம் வீட்டிலே வியாழனாவான் என்கிறார். நாள்தோறும் விரோதம் ஈடு கொண்டோன் கொடுத்துளோன் ராகு கேது போன்றவர்கள். அதாவது கொண்டோன், பெண்ணை கொண்டோன், பெண்ணை கொடுத்தவர்கள். நாள்தோறும் எதையாவது செய்து கொண்டே இருந்தால் அவர்கள் நல்லவர்களாகவா இருப்பார்கள்? அவர்கள் இருவரும் ராகு கேது போன்றவர்கள் என்று இந்த பாட்டிலே அருமையாக சொல்கிறார்.
மீண்டும் இது போன்ற ஒரு பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.